அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் கேட்ட பிரபலம் Sirakadikka Aasai serial Shruti பண்ண செயல் இப்படியும் பழிவாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கேரக்டரில் நடிகை பிரீதா தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் தான் சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கும் போது வந்த அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பிரச்சனை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. சினிமாவாக இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சரி, அங்கே நடிக்க வர்ற புது நடிகைகள் கிட்ட சிலர் அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் விஷயத்தில் தவறாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறத பல நடிகர் நடிகைகள் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. ஆனால் சினிமாவில் மட்டும் அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட முடியாது. எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆனால் சினிமாவில் இருக்கிற நடிகைகள் தைரியமாக இந்த விஷயத்தை வெளியே சொல்கிறாங்க. அந்த வரிசையில் Sirakadikka Aasai serial Shruti character நடிக்கிற பிரீதாவுமே பார்த்தீங்கன்னா தனக்கு நடந்த அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பிரச்சனை குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. பிரீதாவோட வீட்டில் யாருமே சினிமா பேக்ரவுண்ட் இல்லை அப்படின்னாலுமே பிரீதா தன்னுடைய வீட்டில் அடம் பிடிச்சி நான் நடிக்க தான் போவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி நடிக்கிறதுக்காக ஆடிஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பிரபலம் ஒருத்தர் நடிக்கணும் அப்படின்னா அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் விஷயம் ஓகேவா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பிரீதா அப்படி அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பண்ணி தான் நடிக்கணும் அப்படின்னா அது எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா முகத்துக்கு நேராகவே சொல்ல, அதுக்கு அந்த பிரபலம் அப்போ நீ எதுக்கு நடிக்க வர, அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பண்ண முடியலை அப்படின்னா நீ நடிக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. உடனே கோவப்பட்டு பிரீதா வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா சில மாதங்கள் கழித்து அவங்களுக்கு சில சீரியல்களில் நடிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்குறாங்க. அதன்படி ஆடிஷனில் கலந்துக்கிட்ட பிரீதா சில சீரியல்களில் நடிச்சிட்ருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக Vijay TV Siragadikka Aasai serial Shruti character மூலியமாக தான் இவங்க அதிகமான ரசிகர்களையும் கவர்ந்திருக்கிறாங்க. இந்த சீரியலுக்கு அப்புறமா இவங்களை அதிகமான ரசிகர்கள் ஃபாலோவும் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக இது குறித்து பேட்டி ஒன்றில் பேசின பிரீதா, என்கிட்ட அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பண்ணாதான் நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நபருக்கு நான் இப்போது சாதிச்சு காட்டி பதிலடி கொடுத்துருக்கிறேன். அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் பற்றி பேசின நபர் என்ன சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கிறாரு. என்னுடைய வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாரு. நான் ரீசெண்டாக தான் அவரை பிளாக் பண்ணேன். அட்*ஜெ*ஸ்ட்மென்ட் இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது இந்த மாதிரியா என்கிட்ட சொன்ன நபர் இன்னைக்கு என்னுடைய திறமையின் மூலியமாக எனக்கு இருக்கிற ரசிகர்களை பார்த்துருப்பாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா பிரீதா வந்துட்டு வெளிப்படையாகவும் ரொம்பவே தைரியமாகவும் பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போது ஸ்ருதி கேரக்டர் பண்ணுற பிரீதா பேசின இந்த வீடியோக்கள் தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட அவங்க இந்த Sirakadikka Aasai சீரியலுக்காக சன் டிவியில் அவங்க நடிச்சிட்டு இருந்த ஒரு சீரியல்லேருந்து கூட விலகி இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த Sirakadikka Aasai serial பார்த்தீங்கன்னா பிரீதாவுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப் டைமில் எப்போதுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்கும். Because அந்த சீரியல் மூலியமாக தான் இன்றைக்கி பிரீதா அப்படிங்கிற ஒரு தங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய மக்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சு இன்றைக்கி நிறைய மக்கள் அவங்களுடைய ரசிகர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.